ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் பற்றினா ஒரு கன்றாவியான வீடியோ வந்துட்டு பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது எல்லா சீசன்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு காதல், அது இப்போ நிலச்சிருக்கா வெளியே வந்து கேட்டிங்கன்னா அது வேறு விஷயம். பட் பிக் பாஸ்க்குள்ளே ஒரு காதல் மலரும், அது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதாவது அங்கே ஒரு கண்டென்ட் பேஸ் பண்ணி ஒரு விஷயம் போயிட்டுருக்கும். ஆனால் இந்த சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு ஆரம்பித்து அது நம்ம தலையை சுத்த வச்சு சீ என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பூர்ணிமாவுக்கு விஷ்ணு மேலே ஒரு லவ் வந்துச்சு, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் விஷ்ணுவுக்கு வந்துட்டு Poornima மேலே வரும்போது பூர்ணிமாவுக்கு வந்து விக்ரம் மேலே வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் விக்ரமுக்கு Poornima மேலே வரும்போது பூர்ணிமாவுக்கு திரும்ப விஷ்ணு மேலே வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னடா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. சரிங்களா? அதுக்கப்புறம் மாயாவுக்கு டென்ஷனாக என்ன பண்ணாங்க, விஷ்ணு வந்துட்டு Poornima கூட ஒன்று சேர்றதை வந்துட்டு தடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணாங்க. விஷ்ணு வந்துட்டு வச்சு செஞ்சாங்க. சரிங்களா? இப்போ வந்து இப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு. இன்னுமே விஷ்ணுவும் Poornima அப்படி இப்படின்னு தான் போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு இப்போ ஒரு புது காதல் ஒன்று மலர்ந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டுருக்கு. ஆனால் இதை கேட்டிங்கன்னா ரொம்ப கன்றாவியாக இருக்கும். என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுவாங்க இதுக்கு முன்னாடினா, அக்கா தம்பி அக்கா தம்பி இப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அக்கா தம்பிலேருந்து ஆளுக்கு இப்போ மாறிட்டாப்புல. இப்போ ஒரு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு நம்ம நிக்சனுக்கு. எவ்வளோ சூப்பர் பாருங்களேன். அதாவது மாயாவும் பூர்ணிமாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மாயா வந்துட்டு சொல்கிறாங்க Poornima கிட்ட, ஏங்க உங்கள் ஆள்கிட்ட சொல்லி வைங்க, தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு, சரியா அப்படின்னு கொஞ்சம் சொல்லி வைக்கிறீங்களா கொஞ்சம் ப்ளீஸ் அப்படின்றாங்க. உடனே Poornima வந்து யார்? உடனே மாயா உங்கள் ஆள்கிட்ட. அதுக்கு Poornima யார் என்னோட ஆள்? மாயா யார் உங்கள் ஆள் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு போட்டு வாங்குறாங்க. எப்படியும் வகையாக சிக்க போகிறாங்க இந்த பூர்ணிமான்னு பார்த்தா Poornima நிக்சனான்னு கேட்குறாங்க. எங்கே போய் இந்த கொடுமையை சொல்லுவீங்க? நல்லா நோட் பண்ணிக்கோங்க மக்களே. என்னோட தம்பி, இவன் என்னோட தம்பி மாதிரி அப்படின்னு பேசிட்டு கடைசியில் வந்து Nixon என்னோட ஆளான்னு அவங்களே வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஐயோ ராமா, என்னையா இது ஒரு கன்றாவியான ஒரு விஷயமா இருக்கியா? காதலுக்கு மதிப்பு இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மதிப்பு இல்லை, இந்த கேமுக்கு மதிப்பு இல்லை, பெரியவங்களுக்கு மதிப்பு இல்லை, கூட இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கும் மதிப்பு கொடுக்கறது கிடையாது. அப்புறம் என்ன நீங்களாம் கேம் விளாட்றீங்க? உங்களுக்கு வந்து எப்படி வந்து மக்களோட சப்போர்ட் கிடைக்கும்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதில் வேறு மக்களை வேற குறை சொல்கிறாங்க, நாங்கள் பண்ண நல்ல விஷயங்களை இப்போ வெளியில் வரவே இல்லையா அப்படின்னு விஷ்ணுவோட தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ ராமா, எனக்கு தலை சுற்றுது. சரி நீங்கள் சொல்லுங்கள், இப்போ புதுசாக வந்துட்டு நம்ம பூர்ணிமாவோட பாய் ஃப்ரெண்டாக ப்ரொமோஷன் வாங்கின நிக்சனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? முதல்ல என்ன கேட்டிங்கன்னா இந்த மாயா Poornima Nixon மூணு பேரும் வெளியே அனுப்பணுன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.